Pandian ஸ்டோர்ஸ்ல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சரவணன் தலையில மொத்தமா மிளகா அரைச்ச கதையா தங்கமயிலு தன்னை விட வயசுல மூத்தாள் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுல இருந்து சரவணனுடைய மனசு பார்த்தா மொத்தமா உடஞ்சு போயிருது. அதை விட ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தா தங்கமயிலுக்கு ஏற்கனவே ஒருத்தர் கூட கல்யாணம் ஆகி அவர் பார்த்தா தங்கமயிலை விட்டுட்டு ஓடி போயிருப்பாரு. ரெண்டாவதா தான் தங்கமயிலு சரவணனே கல்யாணம் பண்ணியிருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம்தான் பார்த்தா அடுத்து சரவணனுக்கே தெரிய போகுது. இங்க மாணிக்கம் பார்த்தா வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமா வராரு. அதை பார்த்துட்டு பாக்கியம், என்னய்யா என்னைக்கு இல்லாத திருநாளா இன்னைக்கு உன் முகத்துல அம்புட்டு சந்தோஷம் தெரியுது, என்னவா அப்படின்னு சொல்லி பாக்கியம் கேட்கவும், பாக்கியம் நம்ம மாப்பிள்ள மனசு மாறிட்டாரு அப்படின்னு சொல்லி மாணிக்கம் சொல்லவும், மாப்பிள்ள மனசு மாறிட்டாரா என்னய்யா சொல்ற அப்படின்னு சொல்லி பாக்கியம் கேட்கவும், இன்னைக்கு நான் கடையில இருந்து ஏதோ மயிலுக்கு சர்ப்ரைஸ் பண்றதுக்காக ஏதோ ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போகணும், அங்கே ஆதார் கார்டெல்லாம் கேட்கறாங்க, அதனால மயிலோடைய ஆதார் கார்டை கொடுக்க சொன்னாரு. நான் யோசிச்சு பார்த்தேன், சரி மாப்பிள்ளதான் மனசு மாறிட்டார்ல, நம்ம தங்கமயிலு வாழ்க்கை இனிமேல் சந்தோஷமா இருக்க போதுன்னு நினைச்சு நானும் ஆதார் கார்டு எடுத்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி மாணிக்கம் சொல்லவும், அட லூசு மனுஷா ஏன் அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் கேட்கவும், என்ன பாக்கியம் என்னை திட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மாணிக்கம் கேட்கிறாரு. அப்புறம் உன்னை திட்டாம தூக்கி வச்சு கொஞ்சவே செல்வாக, நீ என் மக வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டையா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்லவும், என்ன பாக்கியம் சொல்ற, நான் என்ன பண்ணேன், மாப்பிள்ளை வந்து மயிலுக்கு சர்ப்ரைஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னாரு, இதனாலதான் நான் ஆதார் கார்டு கொடுத்தேன், இதுக்கும் நீ திட்டுறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி மாணிக்கம் கேட்கவும், அட லூசு மனுஷா உனக்கு அறிவு இருக்கா இல்லையாயா, மயிலுக்கு மாப்பிள்ளைய விட வயசு மூத்த ஆளுன்ற விஷயம் தெரிய போதியா, ஆதார் கார்டுல தான் கொட்டை எழுத்துல அவளுடைய பிறந்த தேதி போட்டிருக்கே, பிறந்த வருஷம் இருக்கே, அதை பார்த்தா தெரியாது மாப்பிள்ளைக்கு தங்கமயிலு மாப்பிள்ளைய விட மூத்தவன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவ்வளவுதாயா, ஏயா இப்படி பண்ணி தொலைஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் பார்த்தா கதறு கதறுன்னு கதறவும், ஆமா இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்குல்ல, நான் மறந்தே போயிட்டேன் பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் சொல்லவும், நல்லா மறந்து தொலைஞ்சப்போ போயா போ, அந்த மாப்பிள்ளை கிட்ட இருந்து ஆதார் கார்டை வாங்கி தொலையா, மாப்பிள்ளை ஆதார் கார்டு போ, நீ வாங்கி தொலைச்சா என்ன, தொலைலன்னா என்ன, மாப்பிள்ளை இனி யாரும் ஆதார் கார்டை பார்த்து தொலைஞ்சிருப்பாரு, ஆதார் கார்டை பார்த்ததுமே தெரிஞ்சு போயிருக்கும் மங்கமயிலு அவருடைய வயசுல மூத்தவர்னு, இதை நம்ம வீட்டுல மறைச்சிட்டோம்னு சொல்லி வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டையும் சொன்னாங்கன்னு வை, நம்ம என்னையா பதில் சொல்றது அப்படின்னு சொல்லி பாக்கியம் கேட்கவும், அட நீ வேற பாக்கியம், நம்ம ஆதார் கார்டுல ஒரிஜினல் பிறந்த வருஷத்தையே கொடுக்கலன்னு சொல்லிடுவோம், பிறந்த வருஷம் ஆஹ் பர்த் சர்டிபிகேட்ல இருக்கிறதா உண்மையான வருஷம், ஆதார் கார்டுல வருஷத்தை மாத்தி கொடுத்துட்டோம், அதுல தப்பா பிரிண்ட் ஆயிருக்குன்னு சொல்லி நம்ம பொய் சொல்லிடுவோம், நமக்கு என்ன பொய் சொல்ல வராதா என்ன, விடு பாக்கியா இதெல்லாம் போட்டு பெருசா எடுத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் சொல்லவும், யோ ஏற்கனவே அவ வாழ்க்கை ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கு, மாப்பிள்ளை வேற தங்கமயிலுக்கிட்ட சரியா பேச மாட்டேங்கிறாரு வைக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லி அவளே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா, இதுல வேற இப்ப இப்படி ஒரு விஷயம் தெரிஞ்சா மாப்பிள்ளை தங்கமயில மொத்தமா வெறுத்துருவாரியா, ஏற்கனவே தங்கமயிலோடைய மொத வாழ்க்கை தான் நட்டாத்துல நின்னு போய் அந்த வாழ்க்கையை சரி பண்ணணும்னு சொல்லி தான் இவரை பிடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சோம். இதுலயும் ஏகப்பட்ட பொய் சொல்லி வச்சிருக்கோம். இப்படி இருக்கையில அவ வாழ்க்கையை கெடுக்கணுன்றதுக்காகவே நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி பாக்கியம் கேட்கப்போ, என்ன பாக்கியம் இப்படியெல்லாம் சொல்ற, மயிலு என் மக, என் மக வாழ்க்கை நல்லா இருக்கணும் தானே நான் நினைப்பேன். அவர் ஏதோ மயிலுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால நானும் எதுவும் யோசிக்கல. ஆதார் கார்டு, பிறந்த வருஷம் எதையுமே நான் யோசிக்காம பட்டுன்னு எடுத்துட்டு கொடுத்துட்டேன். தங்கமயிலோடைய மொத வாழ்க்கை எப்படி ஆச்சுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். தங்கமயிலோடைய இந்த வாழ்க்கையாவது நல்லா இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். ஆனா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் சொல்லவும், இங்க பாரியா, தங்கமயில பத்தின ஒவ்வொரு விஷயமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அவ படிக்காதவன்ற விஷயம் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சு போச்சு. இப்ப ஆதார் கார்டு விஷயமும் தெரிஞ்சு போச்சு. ஏற்கனவே நகை விஷயம் அந்த மீனாவுக்கும் ராஜிக்கும் தெரிஞ்சிருக்கு. அடுத்து அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சா என்னையா ஆகும்? மயிலோடைய இந்த வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நினைச்சுதானே அம்பிட்டு கஷ்டப்பட்டு ஏகப்பட்ட பொய்ய சொல்லி அவளை ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுத்தோம். அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்ற விஷயம் மட்டும் மாப்பிள்ளை காதுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்னையா ஆகும்?